மீஷோவில் நான் வாங்கின சம்பளத்தை நான் வந்து குடும்பத்துக்காக கொஞ்சமாக செலவு பண்ணிட்டு என்னோட உண்டியலில் பணத்தை வந்து சேர்த்து வச்சிருக்கேன். நான் எவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சிருக்கேன், எப்படி சேர்த்து வச்சேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கட்டாயம் எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுசாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் வீட்டில் என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் போகிறாருங்க. அவர் ஒர்க் போகிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குடும்பத்தோட செலவுக்காக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ இதுவே நான் வந்து இப்போ ரீசெண்டாக தாங்க நான் ஏர்ன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். எந்த ஒரு அமௌண்ட்டுமே வரல. ஸோ இப்போ தான் வந்து நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் கொஞ்சம் வந்து பணம் வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சிறுக சிறுக சேமித்தால் பெருக பெருக வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க நம்ம இப்போ வந்து நம்ம சிறிய அமௌண்ட்ல சேமித்தோம், பிற்காலத்தில் நம்ம இதை விட பெரிய அளவுக்கு கொண்டு போய் விடுங்க. ஸோ வந்து நீங்கள் அமௌண்ட் கம்மியாக தான் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு 5 ரூபா ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பணத்தை நீங்கள் சேமிச்சு வைங்க. பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது குழந்தைங்க கிட்டேயும் நம்ம சொல்லி கொடுக்கணும். அதாவது அவங்களுக்கு ஒரு உண்டியல் வாங்கி நம்ம அமௌண்ட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டு குழந்தைங்க கையால் காசு கொடுத்து நம்ம போட சொல்லணுங்க. அப்போதாங்க அவங்களுக்கு சின்ன வயசுலேயே காசு சேமிக்கணும், ஒரு காலத்தை தேவைக்காக நம்ம அமௌண்ட்டு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து பெரிய பிள்ளைங்களாகி அவங்க தொடருவாங்க. பெண்கள் நம்ம எல்லாருமே வீட்டில் தான் இருக்கோம். வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ஏதாவது ஒரு சிறு தொழில் செஞ்சு நம்மளோட குடும்பத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்றது நம்மளோட கையில தாங்க இருக்கு. ஸோ வந்து எந்த சிறு தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு அதில் வர வருமானத்தை நம்மளோட செலவுக்காக இவ்வளோ அமௌண்ட்டு, நம்மளோட சேமிப்புக்காக இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த சேமிப்பில் எனக்கு வந்த மீஷோ அமௌண்ட்டும் கொஞ்சம் இருக்குதுங்க. ஸோ எனக்கு வந்த மீஷோ பேமெண்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஆயிரும். அதாவது 7 டேஸ் ஒன்ஸ் வந்து என்னோட அக்கௌண்ட்ல வந்து போட்டுருவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நான் அப்படியே எடுக்காம அப்படியே வச்சிருக்கேங்க. ஒரு சில தேவைகளுக்காக எடுத்தேன் அப்படின்னா அதுல இருந்து கிடைக்கிற அமௌண்ட்டை இந்த மாதிரி உண்டியல்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைப்பேங்க. என்ன மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்களும் வீட்டில் இருந்துகிட்டே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மீஷோ பெட்டராக இருக்குங்க. மீஷோவில் வித்தவுட் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி இருந்தாலும் சேல் பண்ணலாங்க. நீங்கள் வித்தவுட் ஜிஎஸ்டியில் நீங்கள் ஒரு பிஸ்னஸை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே படிப்படியாக ஃப்ளிப்கார்ட், அமேசான் நீங்கள் போகலாங்க. ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா லாபமோ நட்டமோ அதில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதுலேருந்து ஒரு ஐடியா கிடைக்குங்க. அதனால ஒரு முயற்சியை கைவிடாது நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்குங்க. மீஷோவில் செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல என்னோட ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபோன் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. மீஷோவில் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா கொரியர் பார்ட்னர் வந்து கரெக்டாக நம்மளோட ஆர்டர்ஸை பிக்கப் பண்ண வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கொரியர் பார்ட்னர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மீஷோவில் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா ப்ராடக்ட்டை எப்படி பேக்கிங் பண்றது அப்படின்னு நிறைய பேர் தெரியாமையே இருக்கீங்க. ஸோ வந்து நீங்க நார்மல் கவர்லையும் பேக்கிங் பண்ணலாம், அதே மாதிரி மீஷோ கொரியர் கவர்லையும் நீங்க பேக்கிங் பண்ணலாங்க. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு நான் சொல்றேங்க. அதாவது நீங்க நார்மல் கவர்ல அந்த சிமெண்ட் கலர் கவர்ல நீங்க பேக்கிங் பண்ணீங்க அப்படின்னா நீங்க டிஸ்பேச் பண்ற ஆர்டர்ஸ் வந்து ஏதாவது டேமேஜ் ஆனிச்சுன்னா இல்ல வந்து ஏதாவது உடஞ்சி போயிருச்சு அப்படின்னா அந்த பொருளை வந்து நீங்கள் சிமெண்ட் கலர் கவரில் அனுப்புகிறப்ப அதை வந்து ஸ்கேன் பண்ணி நம்மளால கிளைம் பண்ண முடியாது. இதுவே நீங்கள் மீஷோ கவரில் நீங்கள் அனுப்புகிறப்ப அந்த கவரில் ஒரு பார்கோடு இருக்கும். அந்த பார்கோடை வச்சு நம்ம பொருளை உடஞ்சிருந்துச்சுனாலோ இல்லை மிஸ் ஆயிருச்சு அப்படின்னாலோ அந்த கவரை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம கிளைம் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மீஷோ கவரில் எங்கே வாங்குறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மீஷோ கவர் வந்து நம்ம கிட்டேயே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லா சைஸுமே நம்ம கிட்ட கிடைக்குங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, மீஷோ கவர் அப்புறம் courier cover, cardboard box, bubble wrapping cover இது எல்லாமே வந்து நான் நம்ம வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டச் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக நம்ம உண்டியில வந்து உடச்சி நம்ம அதுல இருந்த காசு எல்லாத்தையுமே எடுத்து எண்ணி தனித்தனியாக வச்சிருக்கோங்க. இதில் வந்து அந்த சில்லற காயின்ஸ் எல்லாமே நான் அப்படியே வைக்க போறேங்க. மறுபடியும் வேற ஒரு உண்டியல் வாங்கி அந்த சில்லற காயின் எல்லாத்தையும் அதுலேயே போட்டு வச்சிருவாங்க. இதில் இருக்கிற நோட்டு காயின் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4850 ரூபா வந்துச்சுங்க. இந்த சில்லற காயின் எல்லாத்தையுமே நாங்கள் சேர்க்கவே இல்லை. அதையுமே நம்ம எண்ணி இருந்தோம் அப்படின்னா எப்படியோ 1000 ரூபாய்க்கு மேலே தேறி இருக்குங்க. பெண்கள் ஏதாவது வீட்டில் இருந்துகிட்டே ஒரு சுயதொழில் செஞ்சு அதில் வர வருமானத்தை சேமிப்புக்காக ஒரு கொஞ்சம் பணத்தை நீங்கள் ஒதுக்கி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்டியல்ல சேர்த்து வச்சு இந்த பணத்தை வந்து நம்ம தேவையில்லாத செலவு செய்ய போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு கோல்டு காயினோ இல்லை வந்து வெள்ளி காயினோ நம்ம மாதம் மாதம் இல்லை நமக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்பெல்லாம் வெள்ளி விலையே ஏறி போச்சு, தங்க விலையே ஏறி போச்சு. ஸோ அதனால நம்ம வீட்டில் இருந்துகிட்டு ஏதாவது ஒரு சுயதொழில் செஞ்சு அதில் வர வருமானத்தை ஒரு சேமிப்புக்காக நம்ம ஒதுக்கி இல்லை வர வர சேமிப்பு வந்து நம்ம ஒரு காயினாக வாங்கி வச்சுக்கலாங்க. மீஷோவில் ஒரு ப்ராடக்டை எப்படி லிஸ்டிங் பண்ணி ஒரு ப்ராடக்டை அப்லோட் பண்ணுறது, எப்படி ஒரு ப்ராடக்டை நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நிறைய பேர்த்துக்கு கொஸ்டின் மார்க்காகவே இருக்கு. எல்லாமே நீங்கள் ட்ரெண்டிங்கில் என்ன ப்ராடக்ட் வந்து மூவ் ஆகுது அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை நீங்கள் சேல் பண்ணலாங்க. மீஷோவில் இந்த ப்ராடக்ட் மட்டும்தான் சேல் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. நிறைய வகையான ப்ராடக்டை நீங்கள் வித்தவுட் ஜிஎஸ்டியில் சேல் பண்ணலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீஷோ பற்றின அடுத்தடுத்த வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் போட போகிறோம், பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.